பொன்னான தேவி நம்ம புதியம்புத்தூர் காளி.
Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
சிரிங்க சிரிங்க எல்லாரும். லக்ஸ் அழகா சிரிச்சாலாம இன்னொரு நேரம் சிரி.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் temple festival day one காலையில் annathanam சாப்பிட்றதுக்காக கிளம்புன காஸ்டியூம் தான் இது. தேர்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் annathanam சாப்பிட்டு கோயிலுக்கு வெளியிலே இருந்து சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு அப்படி வந்துட்டோம்.
வா, கை கொண்டா, இங்க வா.
அப்புறமா நைட்டு porutkachi பார்க்கறதுக்காக போயிருந்தோம். போகும்போதே டைம் ஒரு லெவன் ஓ கிளாக் அபோவ் ஆயிருச்சு.
தன்ஷிதா அங்க வா. ஓடியா ஓடியா.
டென் ஓ கிளாக்லேருந்து போகணும் போகணும்னு பார்த்துட்ருக்கோம். ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தனால அவங்ககிட்ட பேசிகிட்டே அப்படியே டைம் ஃபாஸ்ட்டாக ஓடிருச்சு. குட்டீஸுக்கு ஆனால் பொறுக்க முடியல, எப்போ போகணும் எப்போ போகணும்னு கேட்டு எங்களை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த பலூனில் ஜம்ப் பண்ணி விளையாடுறது வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் இதுதான் எல்லா குட்டீஸ்க்கும் நினச்சிட்டு லக்ஸையும் இதில் ஏற்றி விட்டோம். அவளுக்கு மேலே ஏறவே முடியல. அக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை ஏற்றி விடுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஆளுக்கு எயிட்டி ருபீஸ் வாங்கிட்டாங்க. ஆகர்ஷ்ணாவையும் சேர்த்து வேற டிக்கெட் எடுத்துட்டோம். அவள் போகவே மாட்டேன்னு சொல்லிட்டா.
லக்ஸ் எப்படி மேல ஏறுற பாத்தியா?
அவளுக்குள்ள டிக்கெட் அப்படியே வேஸ்ட் ஆயிருச்சு.
லக்ஸ் எப்படி ஏறுற பாரு.
அக்ஷிதா எப்படி புகுந்து போனா பார்த்தீங்களா? அக்கா தங்கச்சிங்க மூணு பேரும் அந்த ஸ்டெப்ஸே பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. வேற ஒரு குட்டீஸும் அந்த பக்கமாக வர முடியல. லக்ஸி ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக ஏறி போயிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் அவங்க தங்கச்சியை அழகா கையை பிடிச்சி மேலே வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போக ட்ரை பண்ணாங்க. ஆனால் லக்ஸு பாதியே திருப்பி ரிட்டன் கீழே இறங்கிட்டா.
சரி வா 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 வா. வாய பாரு நல்லா. மேல ஏறி போய் சர்க்கஸ்ல வரலாம்.
சரி லக்ஸாவது கீழே உட்காந்து கொஞ்ச நேரம் குதிச்சு குதிச்சு விளையாண்டுட்டு இருந்தா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிண்ட் வெல்னு நாங்கள் சொல்லுவோம். அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லையேன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வரேன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ராட்டினம் சுத்தும் போது நிப்பாட்டுங்க அப்படின்னு அழுதுட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். டிக்கெட்லாம் வாங்கிட்டு லைன்ல போய் நின்னோன்னா எங்கள் கசின்ஸ் எல்லாமே இங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. சரி நம்மளுக்கு கம்பெனிக்கு இன்னும் நிறைய ஆள் கிடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு லைனாக மூணு தொட்டியில ரெண்டு ரெண்டு பேராக ஜாயின் பண்ணி உட்காந்தாச்சு.
இந்த கப்பல் ராட்டினத்துல தான் போனோம். நல்லா பெருசா போட்டிருக்காங்க இந்த தடவை. அம்மம்மா கீழே நின்னுட்டு இருந்தாங்க, ஆளை காணோம். இப்போ அங்கதான் நிக்காங்க.
எங்க ஆமா ஹலோ ஆ அந்தான் நிக்காங்க.
இந்த அம்மம்மா ரம்யா சித்தி ஆகர்ஸ்னாலாம் ட்ரெயின்ல ஏறி போயிட்டாங்க. இந்த இருக்கான் எங்க பாடி கார்டு.
சித்தி எந்த பங்க?
இந்த இருக்கு கோயில்.
சித்தி அக்கா எங்க இருக்காங்க தெரியல. சித்தி இன்னைக்கு பயங்கரமான காத்தா இருக்குல்ல?
பயங்கரமான காத்தடிக்குதா?
அங்க பாருங்க.
ஆனால் முந்தி மாதிரி இல்லை, giant well வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இப்போ சுற்றி விட்றாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே பயமே இல்லை, அது பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு சிரிச்சுக்கிட்டே கீழே இறங்கி வந்துட்டாங்க.
இன்னும் ஹைட்டுக்கு போவோம். அக்ஷதா தெரியறாளா?
அக்ஷிதா எங்க? அதுக்கு அடுத்த தொட்டியில இருக்கா. இதா ப்ளூ கலர் தொட்டிக்குள்ள.
தெரியல எனக்கு. அக்கா அக்கா
அக்ஷிதாமணி லக்ஸு ratnam போகுமா? எந்த ratnam போகணும்? எந்த இது ராட்டினமா? பயப்படாம அழாம ஆடுவியா? அழமாட்டியா? சரி டாட்டா சொல்லிரு. டாட்டா.
நெக்ஸ்ட்டு இந்த kappal ratnam நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு பேர் கொலம்பஸ்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நார்மலாக இருக்கிறவங்க போனாலே வாமிட் வருதுன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் இதில் தான் வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து ஏறிட்டாங்க. லக்ஸும் வேற நானும் வருவேன் சித்தி, என்னையும் கூட்டிகிட்டு போங்க, ஜெயிண்ட் வெல்ல தான் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்ட்டு என் கூடவே வந்துட்டா. ஒரு பக்கம் அவ கிட்ட போனதும் அழுதுருவா பயந்துருவா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஏறி உட்கார்ற வரைக்கும் ஜாலியாக இருந்தாங்க மேடம். ரெண்டு டைம் சுற்றி விட்ட உடனே பாப்பா ஃபேஸை பார்க்கணும், அப்படியே அழுகிற மாதிரி இருந்தா. ஆனால் அழவே இல்லை, லாஸ்ட் வரைக்கும் அழாம வந்துட்டா.
சித்தி மடியில கண்ணை மூடி படுத்துக்கோ. கண்ணை மூடி படுத்துக்கோ. கண்ணை மூடிக்கோ. லக்ஸு ratnam எப்படிமா இருந்தது? இன்னொரு நேரம் போமா? வேண்டாமா?
பாருங்க டூ கே குட்டீஸ் எல்லாம் எப்படி வராங்க பாருங்க. அடுத்த ஜென்ரேஷன்லாம் பயங்கர தில்லு உள்ள ஆட்களாக தான் இருக்காங்க. இந்த ரெண்டு ratnam தான் நாங்கள் இன்னைக்கு ஆடணும். ஏன்னா வந்ததே லேட்டு, டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. லக்ஸு குட்டி ஆகர்ஸ்னாலாம் நல்லா தூங்குற நேரம். சரி அவங்க இந்த ராட்டினத்தெல்லாம் பார்த்துட்டு தான் முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சீக்கிரமா வீட்டுக்கு போய் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குட்டி ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு குட்டீஸ்க்கெல்லாம் ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
இது என்னது? பபுள்ஸா? ம்.
அம்மா அம்மா பாப்பா விட்டுமா?
பாப்பா
அம்மா கப்பல் வயிற்று ஒரு மாதிரி இருந்துருவான்.
ஏறினியா நீ கப்பல் ராட்டினத்துல?
ஆ வாந்தி வர மாதிரி இருந்ததா?
உன்னை எப்படி ஏத்துனாங்க?
அம்மா நான் தப்பா போயிட்டேன்.
ஆ. பயந்துட்டியா? நீ ஏறினியா? ஏறினியா? ஏறினியா இல்லையா? இவ ஏறினாளா சொல்லுங்க.
ஆமா.
அம்மா நான்
அப்படியா? அப்படி பண்ணிட்டியா?
ரொம்ப
ரொம்ப பயந்துட்டியா? நீ எப்படி ஏற, உன்னை எப்படி ஏத்துனாங்க ஃபர்ஸ்ட்?
பீங்க
ஆகஸ்ட்னா கப்பல் ராட்டத்துல ஏறினியா?
ம், அவ ட்ரெயின்ல போயிட்டா, நாங்கெல்லாம் கப்பல்ல போனோம்.
பாபுதா
பாப்பா எ-
பாப்பா ட்ரெயின்ல போனியா? ஆ,
பாப்பா எதுல போன?
சித்தி வந்தது ஐஸ்.
ஐஸ்கிரீம் அங்க வச்சு சாப்பிடலையா?
ஐஸ் எடுத்து சாப்பிடுங்க.
பாபா.
லக்ஸுக்கு எந்த ஐஸ்?
வந்த உடனேவே ஐஸ்கிரீம் தான் எல்லாரும் ரவுண்டு கட்டி உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.